அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போறோம்னா, சவுதி அரேபியாவில் வேலைவாய்ப்பு சம்பந்தமான சில தகவல் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். சவுதி அரேபியா மதினாவில் இருக்கிற ஒரு நகைக்கடைக்கு மோதிரம் செய்ய, அதாவது வெள்ளி அண்ட் தங்க மோதிரம் வேலை செய்ய தெரிஞ்ச வேலைக்கு ஆள் தேவைப்படுது. உங்களுக்கு மோதிரம் செய்கிறதுல அனுபவம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அவங்க கான்டாக்ட் நம்பர் தரேன், நீங்கள் அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். விசா ரெடியாக இருக்குது, உங்களுக்கு வேலை தெரியுங்கிற பட்சத்தில் விசா ரெடியாக இருக்குது. நீங்கள் உள்ளூரில் சவுதி அரேபியாவில் இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, நம்ம ஆளுங்கள் ஸ்ரீலங்காவாக இருந்தாலும் சரி, இந்தியாவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு மோதிரம் செய்கிறது, தங்கம் வெள்ளி மோதிரம் செய்கிறதுல அனுபவம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வேலை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யாரோ வேலை தர நண்பர்கள் ஒருவருக்கு உதவியாக இருக்கும். மேலும் இதுபோல் சவுதி அரேபியா சட்டத்திட்டங்கள், வேலைவாய்ப்பு தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.